Thaiveedu, September 2024. Araiyur அருள் சிறப்பு பக்கம்.
அருளின் கவிதைகள். தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகளுள் சிலவற்றின் மீதான பார்வை. எழுதியவர் தானா கீனா ஷர்மிதன். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. ஈழத்து இலக்கிய பரப்பில் பாரறிந்த தமிழ் எழுத்தாளருள் ஒருவர் ஆரையூர் அருளர். தனது உரையாலும் எழுத்தாலும் தமிழ் வளர்த்து வரும் இவரது பணி போற்றத்தக்கது. அடக்கம், பணிவு, விட்டு கொடுப்பு, அர்ப்பணிப்பு, சேவை என்பன மிக்க வித்தக கலைஞர் இவர் என்பது சால பொருந்தும். கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு தமிழகத்தில் நன்னகராம் ஆரையம்பதியில் வசித்து வரும் மூத்த தம்பி அருளம்பலம் ஆரையூர் அருள் எனும் பெயரில் தனது எழுத்துப் பணியில் ஈடுபட்டு வருகிறார். கவிதை, கட்டுரை, செய்யுள், பாடல் என பல்வகைமைகளில் சமூகம், சமயம், வாழ்வியல் என பல பொருள்களிலும் ஆக்கங்களை ஆக்கி அளித்து வருகிறார். நவீன கவிதை, மரபு கவிதை, கரகம், கும்மி, பின்னல் கும்மி, நாட்டார் பாடல், கிராமிய பாடல், வாழ்த்துப்பாக்கள், இறையின்ப பாவாரங்கள், கூத்து பாடல்கள், கொம்பு முறிப்பு பாடல்கள், நவீன கூத்து பாடல்கள் என இவர் இதுவரையில் 10,758 பாடல்களை எழுதியுள்ளார். இவரது ஆக்கங்கள் வீரகேசரி, சிந்தாமணி, தினகரன், தினக்குரல், தினக்கதிர், தினமணி, கதிர், தளிர், கதிரவன், விடிவானம், ஒளி, சிகரம், கீழ்வானம் என பல பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் வெளிவந்துள்ளன. அவை இவரது தமிழ் ஆளுமைக்கு சான்று பகர்வனவாய் திகழ்கின்றன. மாவட்ட முதன்மை வாழ்நாள் சாதனையாளர், தேசிய கலைஞர் என தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். ஆரையூர் அருள் எழுதிய கவிதை படைப்புகளுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கவிதைகளில் வெளிப்படும் சிந்தனைகளை எடுத்தியம்புவதாக இக்கட்டுரை அமைகிறது. தாயவள் ஏங்கி நிற்கிறாள். தாய்நாட்டின் நிலைமையை எடுத்தியம்பும் கவிதையாக இது திகழ்கிறது. நம்மை ஈன்ற, நம்மை தாங்கும் தாய் மண்ணை நமது சுய லாபத்திற்காய் கவனியாது இருக்கும் நிலைமையை நன்கு எடுத்து விளக்கும் கவிதையாக இக்கவிதை காணப்படுகிறது. எளிமையான சொல்லாடல் மூலம் சொல்ல வந்த உயர் பொருளை நன்கு எடுத்துரைக்கும் இவருடைய பாங்கு சிறப்புக்குரியதாகும். பெற்ற தாயையே விலை பேசி விற்கும் ஈனச்செயலை சாடிடும் கவிஞரின் ஆதங்கம் எம்மில் சாட்டையாக வந்து விழுகின்றது.
சுகபோகச் சாக்கடையில் வீழ்ந்து தம்மினம் விற்க விலை பேசும் சொந்த மைந்தர்கள் மனநிலை அறியாத மாதா ஏங்கி நிற்கிறாள். ஒற்றுமை கரவொலி ஒலிக்கட்டும் இலங்கையின் இன ஐக்கியத்தை ஏற்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தி கூறும் கவிதை. இலங்கையில் பிரிவினைவாதம் தலை தூக்குவதற்கான காரணம், அதனை சரி செய்யும் முறைமை, இன ஐக்கியத்தால் ஏற்படும் நன்மை என்பவற்றை கவிஞர் கவிதை ஊடாக வெளிப்படுத்துகிறார். இன ஐக்கியத்திற்கு தடை சாதியம்தான் என்பதை பேசிடின் ஜாதிகள் பற்றி மன அந்தகாரம் தினமுற்றி என பாடுகின்றார். இன ஐக்கியத்தை ஏற்படுத்துவதன் அவசியத்தை சங்கிலி பிணைந்திட்டால் வலிமை, இன சங்கம இணைப்பினால் பெருமை என பாடி நன்கு வலியுறுத்துகிறார். இலங்கை தீவில் மகிழ்ச்சி மலரும் வழியையும் நன்கு வலியுறுத்தியுள்ளார். மதத்தினை ஒன்றாய் மதிப்போம், மற்ற இனத்தினை சேர்த்தே அணைப்போம், குணத்தினால் கூடியிருப்போம், தேசிய உணர்வினால் ஒன்றி உழைப்போம் என்ற வரிகள் இன ஒற்றுமைக்கான பாதையை காட்டி நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஔவை இலக்கியங்கள் அத்தனையும் ஔடதங்கள். ஔவையாரின் இலக்கியங்கள் மானிட குலத்திற்கு மருந்து போன்றவை என்பதை இக்கவிதை கூறுகின்றது. ஔவையாரின் நூல்களை வரிசப்படுத்தி கூறி அவரின் தமிழ் புலமையையும் அவரின் இலக்கியங்களில் காணப்படும் செழுமையையும் எடுத்துரைக்கின்றார். அத்துடன் இக்கவிதை ஔவை இலக்கியங்கள் போற்ற வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தி நிற்கிறது. நெறி தவறா நீதி வாழ்வை நிதம் நேரில் காட்டி, அறிநெறியா இவ்விலக்கியங்கள் வாழ்வின் வழிகாட்டி, அத்தனையும் மானிட முன்னேற்ற நல்வழி திசை காட்டி, அறியுள்ளங்கை நெல்லிக்கனியென நெஞ்சில் நிலைநாட்டி எனும் வரிகள் ஔவை இலக்கியங்களின் பயனை நன்கு எடுத்து கூறுகின்றன. வாழ்வு மலர்ந்தது, வாழ்வு எவற்றால் மலர்கிறது என்பதை கூறும் கவிதையும் இது. கூட்டுறவில்தான் வாழ்வின் மலர்ச்சி என்பதையும் இக்கவிதை அடித்துச் சொல்கிறது. கவிஞரின் தமிழ் ஆற்றலும் கற்பனை வளமும் மிகுந்திருக்கும் எளிமையான இக்கவிதை மனதிற்கு இதத்தை தரும் கவிதையாகவும் உள்ளது. சமூக புரட்சி சிந்தனைகளையும் இக்கவிதை நன்கு வெளிப்படுத்துகிறது. நல்லுறவாம் கூட்டுறவில் நன்மை விளைந்தது, கூட்டாளியாக கூடி உழைத்ததால் பாட்டாளி வாழ்வு மலர்ந்தது எனும் வரிகளில் தொழிலாளர் ஒற்றுமையும் வலியுறுத்தப்படுகின்றது. சமூகத்தில் காணப்படும் பழுதுகள் சரி செய்யப்படும் போதுதான் மனிதம் மாண்பு பெறும் என்பதையும் இக்கவிதை வெளிப்படுத்துகின்றது.
சமூகத்தில் உள்ள மனித மாண்புக்கு எதிரான விடயங்களை பட்டியலிட்டு அத்தகு தீங்குகள் இல்லாதொழியும் போது மனித சமுதாயம் மென்மேலும் மேன்மை பெறும் என்பதையும் எடுத்தியம்புகிறது. பாலியற் கொடுமைகள் பட்டிட வேண்டும், அந்த பாவிகள் நொந்தே செத்திட வேண்டும், பெண்ணியம் கண்ணாக பேணிட வேண்டும், அதற்கு திண்ணிய நெஞ்சோடு செயற்பட வேண்டும் எனும் வரிகள் எமது சமூகத்தில் உள்ள பெண்கள் சார் கொடுமைகள் அழிய வேண்டியதன் அவசியத்தையும், அத்தகு கொடுமைகள் அழிந்து பாலின சமத்துவம் வளரும் போதுதான் மனிதம் மாண்பு பெறும் என்பதும் வலியுறுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விலை பேச முடியாதது அன்பு, அவ்வன்பின்பின் ஆழ அகலத்தையும் எடுத்தியம்பும் இக்கவிதை அன்பை விலை மதிப்பற்றது என்பதையும் அன்பு விலை மதிப்பற்றது என்பதையும் அகிலத்தின் ஆணிவேர் அது என்பதையும் வரலாற்றின் துணையுடன் எடுத்து விளக்குகிறது. பின்னமில்லா உயருண்மை அன்புதான், உருவமற்ற மொழிகளிலே சிறந்தது அன்புதான், என்றும் பருவமாற்ற பாதிப்படையாததும் அன்புதான், சமயம் அனைத்தும் போதிக்கும் தத்துவம் அன்புதான் எனும் வரிகளில் எம்மை அன்பால் கட்டி போட்டு விடுகிறார் கவிஞர். பாரதி நீ மீண்டும் பிறக்காதிருப்பதே நன்று என்று பாரதியின் சிந்தனைகளுக்கு முரணாக சமூகம் மாறியுள்ளதை வெளிக்காட்டுகிறது இப்படைப்பு. சமூகத்தின் போக்கு பற்றியதான தனது ஆற்றாமையை பாரதியை துணையாக்கி கவிஞர் வெளிப்படுத்திய பாங்கு சிறப்பிற்குரியது. பாரதி இனி மண்ணில் பிறக்காமல் இருப்பதுதான் பாரதிக்கு நல்லது என்பதற்கான காரணங்களை பட்டியல் படுத்துவதனூடாக சமூகம் பிறழ்வான போக்கில் போய்கொண்டிருக்கும் தன்மையை எடுத்து காட்டுகிறார். தீண்டாமை ஒழித்திடு என்றாய், இன்று வேண்டாமை பேசிடும் வீணர் வாழ்கிறார் நன்றாய். வேற்றுமை முரசெங்கும் முழங்கும் ஆற்றாமை கண்டு நீ அழுதிட வேண்டும், அதனால் பாரதி நீ மீண்டும் பிறக்காதிருப்பதே நன்று என்ற வரிகள் கவிஞரின் மனநிலை நமக்கு திட்ட தெளிவாக புலப்படுத்தி நிற்கிறது. என்னென்று சொல்வது, நாட்டில் நடக்கும் குழப்பங்களை பார்த்து புலம்புவதாக இக்கவிதை திகழ்கிறது. மனதிற்கு ஒவ்வாத நீதிக்கு புறம்பான பல்வேறு விடயங்கள் நாட்டில் நடந்தேறுகின்றன. அதனை எதிர்த்து கேட்பதும் குற்றம், எழுத்தில் கேட்பதும் குற்றம். வாய் பேசாமல் மக்கள் புலம்பும் தன்மையை எதுகை மோனியை சுவைபட எளிய சொற்களால் வடித்து தந்திருக்கிறார் கவிஞர். நாட்டில் என்னதான் நடந்தேறினாலும் எதிர்த்து கேட்க முடியாத கருத்து சுதந்திரம் மறுக்கப்படும் தன்மையை என்ன ஏது நடக்குது இந்த நாட்டில என்று சொல்ல முடியாதிருக்கு பாட்டில, எல்லாத்தையும் எழுதிவிட்டா ஏட்டில எம்ம பிடிச்சடைப்பா கூட்டில எனும் வரிகள் நன்கு புலப்படுத்தி நிற்கின்றன.
மண்முனை பற்று எழிலால். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள மண்முனை பற்று எனும் பிரதேசத்தின் புகழ் கூறும் கவிதை இதுவாகும். மரபுப்பா வகையில் கலித்துறையில் அமைந்த இப்பா மண்முனை பிரதேசத்தை பெண்ணாக உருவகித்து அதன் வளத்தையும் வரலாற்றையும் கூறி மண் வாசனையை தூண்டி மனதை நிறைத்து விடுகிறது. உலகநாச்சியால் ஆளப்பட்ட சிறப்புக்குரிய பிரதேசம் மண்முனை பற்று என்பதை மண்முனை பற்று ராச்சியம் இளவரசி உலகநாச்சி கோலதோட்சி திண்ணமுடன் சிகரம் சிறப்புற்று விளங்கிய மாட்சி எனும் வரியில் கவிஞர் பதிவு செய்துள்ளார். நெய்தல், மருதம், குறிஞ்சி, முல்லை நானில வளமும் கொண்ட நட்பூமி என்றும் பல்லின மதத்தவரும் பண்புடன் வாழ்ந்திருக்கும் பிரதேசம் என்றும் மண்முனை பற்றின் வளங்கூறி மண்முனை பற்றின் எழில் முகத்தை எமது கண்முன்னே கொண்டு நிறுத்தும் பாங்கு சிறப்புக்குரியது. பாலோடு தயிர் நெய்யளிக்கும் கறவையினம் பல்கி பெருகும் தேனோடு முக்கனி முந்திரி நற்கனி தழைத்து வளரும் தெங்கோடு நுங்கு நிறை பனைகள் செறிந்து செழித்து விளையும் எங்கும் எத்தொழிலும் செய்திடு தீரர்கள் நிறைந்து விளங்கும் செந்தமிழர் இஸ்லாமியர் தாய்மொழியால் ஒன்றி சமத்துவமாயிருக்க தன்மடி விரித்தாள் இந்திஸ்லாம் கிறிஸ்தவம் இன்சுவை முக்கனியாயிருக்க உயர்வளித்தாள் என்ற வரிகள் மும்முனை எழிலாளிடம் எம்மை அழைத்துச் செல்கின்றமை மறக்க முடியாத உண்மை. மட்டக்களப்பின் மண்வாசம் வீசும் மற்றுமொரு கவிப்படைப்பு இதுவாகும். கணவன் மனைவி இருவருக்கிடையிலான உரையாடலாய் அமைந்த இக்கவிதையில் மட்டக்களப்பு பிரதேச வழக்கு சொற்கள் மிக லாவகமாக கையாளப்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. கணவன் பல்வேறு தொழில்களுக்கு செல்லும் போது மனைவி கூறும் வார்த்தைகளை வரிகளாக்கி மட்டக்களப்பு மண்ணின் பண்பாட்டை நமது கண்முன்னே காட்சியாக பதிவு செய்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள ஆண்கள் புரியும் தொழில்களாக பட்டியில் பால் கறக்க போதல், காலை பாதுகாப்பு, உரமெறிய போதல், பாயிழைத்தல், கதிரறுத்தல், வீசுதல், விறகு வெட்டல், தோட்ட வேலை போன்ற தொழில்களை பட்டியலிடுகிறார் கவிஞர். பாயிழைக்க பன்னறுக்க கிரான் குளம் போற மச்சான் திராய் கிடக்கும் புடுங்கி வாங்க சுண்டி வெகுநாளாச்சுது எனவும், புதுக்குடியிருப்பு பொன் விளையும் வயலுக்குள்ள கதிரறுக்க போற நீங்க புதிரு கதிர் கொண்டு வாங்க எனவும் வரும் கவிவரிகள் ஆடவர் புரியும் தொழில்களை சுட்டி நிற்கின்றன எனலாம்.
மட்டக்களப்பு பாரம்பரிய உணவு முறைகள் பலவற்றையும் இக்கவிதையில் கவிஞர் பதிவு செய்துள்ளமை சிறப்பம்சமாகும். கொழுக்கட்டை, திராய்ச்சுண்டல், கண்ணாக்கடியன் மீன், மட்டுறால் குழம்பு, மண்டுப்புட்டு, சீலாமீன் பொரியல், தாமரை கிழங்கு போன்ற உணவு வகைகளை கவிஞர் கூறியுள்ளார். பாலன்முனை கடற்கரைக்கு வெள்ளாப்போட போமச்சான், சீலாமீன் வாங்கி வாங்க கீலமாக வெட்டி பொரிச்சு தாரன் எனும் வரிகள் மண் வாசனையை மணக்கச் செய்கின்றன. ஊருக்குள் கோயில் கதவு திறந்தால் மச்சம் விடுதல், பேய் பார்வையாதல், குறிகேட்டல், புதுக்கதிரெடுத்து வீட்டில் கட்டுதல் முதலான மட்டக்களப்பு மரபு வழி பழக்க வழக்கங்களை பதிவு செய்துள்ளார். செல்வாநகர் கிழக்கு காளி கோயில் திறந்திருக்கு, எல்லையெங்கும் மச்சமில்ல என்ற வரிகள் இதனை வெளிக்காட்டி நிற்கின்றன. கிராமிய வாசம் வீசும் மட்டக்களப்பு பிரதேச வழக்கு சொற்கள் பல இக்கவிதையில் கையாளப்பட்டுள்ளன. உமலுக்க ஒரு துண்டு ஒட்டு கொழுக்கட்டை இருக்கு, மறவாம தின்னு மச்சான் மதியம் பெற பசியெடுக்கா எனும் வரிகளில் வரும் உமல் என்னும் பிரதேச கிளைமொழி குறிப்பிடத்தக்கதாகும். உமல் என்பது பனை ஓலையால் செய்யப்பட்ட பொருட்களை காவுவதற்கு பயன்படும் ஒரு பையாகும். இவ்வாறாக சமூகத்தின் மரபுகளை படம் பிடித்து காட்டும் சமூகத்தின் வளர்ச்சிக்கு உதவும் பல கவிதைகளை ஆக்கி அளித்த ஆரியூர் அருளின் தமிழ் ஆளுமை பண்பு நயந்து போற்றுதற்குரியது என்றால் மறப்பதற்கில்லை.